அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை எம்ஜிஆர் நிறுவி ஆண்டுகள் பல உருண்டோடிவிட்டன. 1972 அக்டோபர் 17 தொடங்கி 1987ஆம் ஆண்டு வரையில் ஒரு 15 ஆண்டு காலம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் பொதுச் செயலாளராக இருந்து கழகத்தை வழி நடத்தினார். தொடர்ந்து தலைவர் நிறுவிய இயக்கத்தை பொதுச் செயலாளராக இருந்து வழி நடத்தும் வாய்ப்பை கழக உடன்பிறப்புகள் எனக்கு வழங்கிக் கொண்டிருப்பது நான் பெற்ற நற்பேராகவே கருதுகிறேன். இவ்வாறு சொன்னவர் செல்வி ஜெயலலிதா. கடந்த காலத்தில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரும் கழகமும் சந்தித்த தடைகள், தடங்கல்கள் பலவற்றையும் அவற்றை எல்லாம் தகர்த்தெறிந்து வீர நடை போட்டு வந்து வரலாற்றை குறித்து என் நினைவில் நிற்கும் சில உணர்வுகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இவ்வாறு சொன்னவர் செல்வி ஜெயலலிதா. அண்ணாவின் கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் கட்டிக்காக்க இயக்கம் தொடங்கி சிறப்புற நடத்திய தலைவருக்கு பிறகு இயக்கத்தை கட்டிக்காக்கவும் ஆட்சி கட்டிலில் ஏற்றவும் நான் சந்தித்த இடர்பாடுகளையும் இன்னல்களையும் ஒருவாறு உங்களிடம் சொல்ல விரும்புகிறேன். இவ்வாறு சொன்னவர் செல்வி ஜெயலலிதா. அன்னை இந்திரா காந்தி அவர்கள் தனக்கு பிறகு ராஜீவ்காந்தி அவர்களை கட்சிக்கும் ஆட்சிக்கும் தலைமை ஏற்க இலகுவாக வழிவகுத்து போனார். ஆனால் எனது நிலையோ அப்படிப்பட்டது அல்ல. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மறைந்த பிறகு தலைமை பதவியை நான் எளிதாக அடையவில்லை. உள்ளும் புறமும் எனக்கு எதிராக துரோகமும் பகை உணர்வுகளும் ஒரு சிலர் வளர்த்து விட்டதைப் போல அரசியலில் வேறொருவருக்கும் எதிராக உருவாக்கப்பட்டதில்லை. அந்த தடைகளை எல்லாம் உடைத்தெறிய நான் நடத்திய போராட்ட வரலாற்றையும் இதில் உங்களிடம் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இவ்வாறு சொன்னவர் செல்வி ஜெயலலிதா. பிற்பட்ட மக்களுக்கு கல்வி சலுகையையும் வேலை ஒதுக்கீடும் வேண்டும் என்ற கொள்கையையும் நிலைநிறுத்த 1916 சர் பி.டி. தியாகராயரும் எம்.டி. நாயரும் தென்னிந்திய நல உரிமைச் சங்கம் என்ற அமைப்பை தோற்றுவித்தனர். 1925 சுயமரியாதை இயக்கத்தை தோற்றுவித்த தந்தை பெரியார் 30களில் நீதி கட்சியோடு இணைந்து செயலாற்ற முன்வந்தார். 1938 மற்றும் 40 பெரியார் நீதி கட்சி தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். பின்னர் அண்ணாவின் உறுதுணையோடு 1944 திராவிடர் கழகத்தை தோற்றுவித்தார். 1949 இயக்கம் கண்டாலும் 1958 தான் திருச்சியில் நடந்த கழக மாநாட்டில்தான் ஜனநாயக நெறிமுறைகளின் அடிப்படையில் தேர்தலில் ஈடுபட்டு மக்கள் பணியாற்ற அண்ணா முடிவெடுத்தார். காரணம், 1953 இயக்கத்தில் இணைந்த அண்ணாவின் இதயக்கனியான புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவரது வருகையால் அன்றைய திமுக கழகம் ஓர் வெகுஜன இயக்கமாக உருவெடுக்க வாய்ப்பு பெற்றமையே ஆகும். 1967 திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சி பொறுப்பில் ஏற்றிய பேரறிஞர் அண்ணா அவர்கள் தான் ஏற்றுக்கொண்ட கொள்கைகளை ஈடுபாட்டோடு செயற்படுத்த தொடங்கினார். மக்கள் நல்லன்பை தனது ஆட்சித்திறன் மூலம் பெறத் தொடங்கிய அறிஞர் அண்ணா அவர்களின் திடீர் மறைவு மக்களுக்கு பேரிழப்பாக அமைந்தது. 1969ஆம் ஆண்டு அண்ணாவுக்கு பின் அண்ணாவின் கொள்கைகளும் கோட்பாடுகளும் புறந்தள்ளப்பட்டு எல்லா நிலைகளிலும் தனி மனிதர்கள் முன்னிலைப்படுத்திக் கொள்ளும் ஆதிக்க மனப்பான்மை உருவானது.
1967 சட்டமன்ற தேர்தலில் அண்ணா பெற்ற இடங்களை விட 1971 சட்டமன்ற தேர்தலில் 45 இடங்கள் அதிகம் கிடைத்தது. அந்த கூடுதலான இடங்கள் அமரர் எம்ஜிஆர் அவர்களின் செல்வாக்கினால் பெற்றவை என்பதை தலைமை மறந்துவிட்டது. அண்ணாவின் உண்மை தம்பிகள் புறக்கணிக்கப்பட்டனர். அண்ணாவின் கொள்கைகள் புறக்கணிக்கப்பட்டன. ஆட்சியிலும் கட்சியிலும் ஒருவரே முன்னிலைப்படுத்தப்பட்டார். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் உதாசீனப்படுத்தப்பட்டார். அண்ணா கண்ட திராவிட முன்னேற்ற கழகம் தனிப்பட்ட சிலரின் குடும்ப சொத்தாக மாறுவதை மக்கள் விரும்பவில்லை. அண்ணாவின் உண்மை தம்பிகள் மனம் கொதித்தார்கள். அண்ணாவின் கொள்கைகளை கட்டிக்காக்க எம்ஜிஆர் உறுதி கொண்டார். கழகத்தின் வரவு செலவு கணக்கை கேட்டார். எம்ஜிஆர் எழுப்பிய போர்க்குரல் பொதுமக்களால் ஆதரிக்கப்பட்டது. அதிமுக உதயமானது. எம்ஜிஆருக்கு மக்கள் ஆதரவு வளர்வது பிடிக்காமல் அவர் மீது அடக்குமுறைகள் கட்டவிழ்த்து விடப்பட்டன. 1972 தொடங்கி எண்ணற்ற வழக்குகள் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மீதும் கழக உடன்பிறப்புகள் மீதும் தொடுத்து அப்போது அரும்பிய இயக்கத்தை துவண்டுவிடச் செய்ய முயற்சி மேற்கொள்ளப்பட்டது. அடக்குமுறைகளை எதிர்த்து நின்று திண்டுக்கல் நாடாளுமன்ற இடைத்தேர்தலில் பெரும் வெற்றி பெற்று அண்ணாவின் உண்மையான இயக்கம் தனது தலைமையில் இயங்குவதுதான் என்பதை நிரூபித்து காட்டினார் எம்ஜிஆர் அவர்கள். 3 முறை தேர்தல்களில் நின்று வெற்றி பெற்று முதலமைச்சர் என்று நாட்டு மக்களால் கொண்டாடப்பட்ட புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் பல்வேறு நலத்திட்டங்களை உற்பத்தி செய்த அமுத சுரபியாக விளங்கினார். 1982ஆம் ஆண்டு ஜூலை முதல் சரித்திர சிறப்புமிக்க சத்துணவு திட்டத்தை தொடங்கி வைத்தார். புரட்சித் தலைவர் ஆணைக்கிணங்க ஜூன் 4ஆம் தேதி 1982 அன்று தமிழகத்தின் உறுப்பினர் படிவத்தில் கையெழுத்திட்டேன். மிகுந்த மகிழ்ச்சியோடு என்னை பொது தொண்டில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஈடுபடுத்தினார். என்னை சத்துணவு திட்ட உயர்மட்ட குழு உறுப்பினராக்கி அகமகிழ்ந்தார். சத்துணவு திட்ட உயர்மட்ட குழு உறுப்பினர் என்ற முறையில் நான் தமிழ்நாடு முழுவதும் மாவட்டம் தோறும் செல்லும்போது மாவட்ட ஆட்சித் தலைவர்கள் என்னை சந்திப்பார்கள். அவர்கள் மூலம் ஆட்சி நிலவரம் குறித்து அறிந்து கொள்வேன். கழக முன்னணியினர் சந்திப்பார்கள். அவர்கள் மூலம் கழக பணிகள் குறித்து அறிந்து பொதுமக்கள் கோரிக்கைகளையும் பெற்றுக்கொள்வேன். சென்னை திரும்பியதும் கட்சியிலும் ஆட்சியிலும் நிகழ்த்த வேண்டிய பணிகள் குறித்து புரட்சித் தலைவருக்கு அறிக்கை அளிப்பேன். அவற்றை ஏற்றுக்கொண்டு புரட்சித் தலைவர் உடனடியாக அமல்படுத்தினார். நடவடிக்கை மேற்கொண்டார். 1982 நடைபெற்ற கடலூர் மாநாட்டில் என்னை பெண்ணின் பெருமை என்ற சீரிய தலைப்பில் பேச செய்து தமிழ் கூறும் நல்லுலகுக்கு அரசியல் அறிமுகம் செய்தார் எம்ஜிஆர் அவர்கள். 1983ஆம் ஆண்டு ஜனவரி திங்கள் 28ஆம் நாள் எம்ஜிஆர் என்னை கழக கொள்கை பரப்பு செயலாளராக நியமனம் செய்தார். அப்போது நடைபெற்ற திருச்செந்தூர் சட்டமன்ற இடைத்தேர்தல் பிரச்சாரத்தில் தான் புரட்சித் தலைவர் முதன் முதலாக என்னை நேரடியாக ஈடுபடுத்தினார். திருச்செந்தூர் சென்று மக்களை சந்தித்து வாக்குகள் கேட்க பணித்தார். திருச்செந்தூர் கோயில் அலுவலர் சுப்பிரமணிய பிள்ளை சாவு குறித்து எதிர்க்கட்சிகள் பெரும் போராட்டமே நடத்தி முடித்திருந்தன. நீதி கேட்டு நெடும் பயணம் என்று கருணாநிதி மதுரையிலிருந்து திருச்செந்தூர் வரை சென்று சுப்பிரமணிய பிள்ளை படுகொலை குறித்து பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தி வைத்திருந்தார். வைரவேல் திருடன் என்று ஒரு அமைச்சரை குற்றம் சாட்டி சுப்பிரமணிய பிள்ளை சாவில் தொடர்பு படுத்தி பெரும் அமர்க்களமே படுத்தினார் கருணாநிதி.
இந்த இக்கட்டான சூழ்நிலையில்தான் திருச்செந்தூர் இடைத்தேர்தல் நடைபெற்றது. தொகுதி மக்களும் கழக தொண்டர்களும் புரட்சித் தலைவரிடம் அந்த அமைச்சர் பெயரை குறிப்பிட்டு அவரை அனுப்பாதீர்கள் என்றும் அம்மாவை அனுப்பி வையுங்கள் என்றும் வேண்டுகோள் விடுத்தனர். அந்த அமைச்சர் தொகுதி பக்கமே தலை காட்டி விடக்கூடாது என புரட்சித் தலைவரை உத்தரவிட்டிருந்தார். புரட்சித் தலைவர் ஆணையை சிரமேற்கொண்டு இரவு பகலாக பிரச்சாரத்தில் ஈடுபட்டேன். போகும் இடமெல்லாம் மக்கள் பேராதரவு தந்தார்கள். புரட்சித் தலைவரோடு இணைந்து பிரச்சாரம் செய்தேன். கழகம் வெற்றி வாகை சூடியது. தினமும் காலை 10 மணிக்கு தலைமை கழகம் வருகை தந்து கழக பணிகளில் மிகுந்த ஆர்வத்தோடு செயல்பட்டேன். கழக பிரச்சார பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டன. அறிவிக்கப்பட்ட பேச்சாளர்கள் கட்டாயம் கழக பொதுக்கூட்டங்களில் பங்கு பெற வேண்டிய நிலை ஏற்பட்டது. கழக பணி என்று வரும்போது யார் அலட்சியம் காட்டினாலும் நான் நடவடிக்கை எடுக்க தயங்கியதில்லை. கழக தொண்டர்களும் பொதுமக்களும் தலைமை கழகம் நோக்கி படையெடுக்க தொடங்கினார்கள். அவர்கள் கோரிக்கைகளை தீர்த்து வைப்பதில் மிகுந்த ஆர்வம் காட்டினேன். தலைமை கழகத்துக்கு சென்றால் கொள்கை பரப்பு செயலாளரை கண்டு தங்கள் கோரிக்கைகளை சொல்ல முடியும் என்ற நிலையினை உருவாக்கியது தொண்டர்களுக்கு மனநிறைவை தந்தது. கழக பணியிலும் ஆட்சி பணியிலும் கழக தொண்டர்களுக்கும் புரட்சி தலைவருக்கும் இணைப்பு பாலமாக நின்று தொண்டர்களின் உணர்வுகளை தலைவருக்கு தெரிவித்து ஆக்கப்பூர்வமான பணிகள் நிகழ என்னால் முடிந்ததை உள தூய்மையோடு செய்தேன். இதற்கிடையில் நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினராக ஏப்ரல் 23, 1984ஆம் ஆண்டில் புரட்சித் தலைவர் என்னை டெல்லிக்கு அனுப்பி வைத்தார். நாடாளுமன்ற மாநிலங்களவையில் பேரறிஞர் அண்ணாவுக்கு ஒதுக்கப்பட்டிருந்த அதே இருக்கை எண் 185 எனக்கு ஒதுக்கப்பட்டதை என் வாழ்நாளில் மறக்க முடியாத கிடைத்ததற்கரிய பேராக கருதுகிறேன். நாடே வியக்கும் வகையில் அண்ணா முழங்கிய அதே இருக்கையில் நின்று மாநிலங்களவையில் மின்சாரத்துறை சம்பந்தப்பட்ட மசோதா குறித்த விவாதத்தில் எனது உரையை முதன் முதலாக நாடாளுமன்றத்தில் பதிவு செய்தேன். அன்றைய பிரதமர் இந்திரா காந்தி என் மீது பேரன்பு காட்டினார். எனது நடவடிக்கைகளில் சிலர் அதிர்ந்து போனார்கள். தலைவருக்கு ஏற்பட்ட இக்கட்டை சமாளிக்க நான் கொள்கை பரப்பு செயலாளர் பதவியில் இருந்து மட்டும் விலக எடுத்த முடிவை தலைவரும் தற்காலிகமாக ஏற்றுக்கொண்டார். நான் பதவி விலகிய பின்னரும் கொள்கை பரப்பு செயலாளர் பதவியில் யாரும் நியமிக்கப்படவில்லை. 1984ஆம் ஆண்டு அக்டோபர் 5ஆம் நாள் தலைவரின் உடல்நலம் குறைந்து தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அக்டோபர் 13ஆம் தேதி பக்கவாத நோயால் பாதிக்கப்பட்டார் என்ற வேதனை செய்தியால் தமிழ்நாடே துயரத்தில் விழுந்தது. நவம்பர் 5, 1984இல் தலைவர் அமெரிக்காவுக்கு சிகிச்சைக்கு அழைத்து செல்லப்பட்டார். தலைவர் நலம் பெற வழிபாட்டு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டேன். மதுராந்தகம் ஏரிகாத்த ராமர் திருக்கோவில் சிறப்பு வழிபாட்டில் தலைவரை நினைத்து என் கண்கள் குளமாயின. அரசியலில் எனக்கு ஆக்கமும் ஊக்கமும் அளித்த இருவரில் இந்திரா காந்தி மறைந்தார். தலைவர் அமெரிக்கா மருத்துவமனையில் இருந்தார். 1984ஆம் ஆண்டு பொது தேர்தலில் காங்கிரஸ் கட்சியுடன் கழகம் கூட்டணி சேர்ந்து பொது தேர்தலில் போட்டியிட்டது. அமெரிக்க மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றபடியே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஆண்டிப்பட்டியில் போட்டியிட்டார். ஆண்டிப்பட்டியில் எனது பிரச்சாரத்தை தொடங்கினேன். போகும் இடமெல்லாம் என்னை ஆரவாரத்தோடு மக்கள் வரவேற்றார்கள். எதிர்க்கட்சிகளின் பொய் புகார்களுக்கு ஆங்காங்கே பதில் உரைத்தேன். புரட்சித் தலைவர் திரும்ப வருவார், பூரணம் நலம் பெற்று வருவார், நல்லாட்சி தருவார் என ஆணித்தரமாக எடுத்துரைத்தேன்.
புரட்சித் தலைவரை மீண்டும் முதல்வராக்கி வரவேற்றிட நல்ல ஆதரவு தாருங்கள் என சென்ற இடமெல்லாம் வேண்டுகோள் வைத்தேன். பொதுமக்கள் எனது கோரிக்கைகளை ஏற்றுக்கொண்டார்கள். எம்ஜிஆர் தமிழக முதல்வராக மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டார். இயக்கம் காப்பதற்கு துணை நின்றதிலும் கழகம் வெற்றி பெற பிரச்சாரம் செய்ததிலும் நான் மிகுந்த மனநிறைவு பெற்றேன். தலைவர் தமிழ்நாட்டில் இல்லாத குறையை அம்மா தீர்த்து வைத்தார்கள் என்றும் பலரும் சொன்னதை என் காது குளிர கேட்டேன். 1985ஆம் ஆண்டு பிப்ரவரி திங்கள் 12ஆம் நாள் புரட்சித் தலைவர் தாயகம் திரும்பினார். செப்டம்பர் 6ஆம் நாள் மீண்டும் என்னை கொள்கை பரப்பு செயலாளராக்கினார். 1986 ஜூலை 14, 15இல் மதுரை மாநகரில் எம்ஜிஆர் மன்ற மாநாடு நடத்த ஆணையிட்டார். மாபெரும் மன்ற பேரணியை தொடங்கி வைக்கும் வாய்ப்பினை புரட்சித் தலைவர் எனக்கு அளித்தார். மாநாட்டில் முத்தாய்ப்பாக புரட்சித் தலைவருக்கு 6 அடி உயர வெள்ளி செங்கோல் ஒன்றினை தலைமை கழகத்தின் சார்பில் அவரிடம் அளிக்கும் வாய்ப்பை நான் பெற்றிருந்தேன். செங்கோலினை தலைவர் கரங்களில் அளித்து அவரது பாதங்களை தொட்டு வணங்கினேன். அந்த வெள்ளி செங்கோல் புரட்சித் தலைவர் என்னிடமே திருப்பி அளித்த போது மாநாட்டில் திரண்டிருந்தவர்கள் அச்செய்கையை வரவேற்று செய்த கரவொலி இன்றும் என் உள்ளத்தில் பசுமை மாறாத மகிழ்ச்சி நினைவாக உள்ளது. அந்நிகழ்ச்சியினை தான் தமிழ்நாட்டு மக்கள் தனக்கு பின் தான் வகித்த பொறுப்புகளை ஏற்று நடத்த வேண்டிய யார் என புரட்சித் தலைவர் அடையாளம் காட்டிய நிகழ்ச்சியாக கருதினர். 1986 செப்டம்பரில் தலைவர் உடல்நலம் மீண்டும் சீர்கெட்டது. எதிர்பாராத நேரத்தில் தமிழக ஒளிவிளக்கு அணைந்தது. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் 1987 டிசம்பர் 24ஆம் நாள் மறைந்தார். தலைவர் மறைந்த துயர செய்தி என் காதுகளில் பேரிடியாக விழுந்தது. ராமாவர தோட்டத்தில் தலைவர் திருமுகத்தை பார்க்கக்கூட என்னை அனுமதிக்கவில்லை. ராஜாஜி மண்டபத்தில் தலைவர் திருவுடல் பொதுமக்கள் பார்வைக்கு வைக்கப்பட்டது. 2 தினங்கள் தலைவர் தலைமாட்டிலேயே நின்று இருந்தேன். தலைவர் மறைவில் தளர்ந்து போன என் மீது ராஜாஜி மண்டபத்தில் பழி சொற்கள் என்னும் தேள் கொண்டு கொட்டினார்கள். இராணுவ வண்டியில் ஏறிய என்னை பிடித்து இழுத்து கீழே தள்ளியதை நாட்டு மக்கள் அறிவார்கள். என் உள்ளத்தில் புதிய உறுதிப்பாடு பூத்தது. கழக வரலாற்றில் ஒரு புத்தெழுச்சி. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நிறுவிய இயக்கத்தையும் கழக தொண்டர்களையும் காப்பாற்ற எந்த தொல்லையையும் எதிர்த்து எதிர்நீச்சல் போடுவதென்று முடிவெடுத்தேன். தற்காலிக முதல்வரான நாவலர் அந்த பொறுப்பில் தொடரட்டும், புரட்சித் தலைவர் அமைச்சரவையில் இடம்பெற்றிருந்த அமைச்சர்கள் அப்படியே நீடிக்கட்டும், கட்சியில் யார் யார் எந்தெந்த பொறுப்புகள் வகித்தனரோ அதே பொறுப்புகளில் அவர்களும் இருக்கட்டும் என்று தலைவர் நிறுவிய இயக்கத்தை கட்டிக்காக்க முயன்ற என் முயற்சியை கழகத்தில் சிலர் ஏற்கவில்லை. 1987 டிசம்பர் 31ஆம் நாள் நாவலர் முதலான மூத்த தலைவர்கள் கூடி முடிவு எடுத்து கழகத்தின் பொதுச் செயலாளராக நான் பொறுப்பேற்றுக் கொள்ள சம்மதிக்க வேண்டுமென வற்புறுத்தப்பட்டேன். நீண்ட வற்புறுத்தலுக்கு பின் நள்ளிரவு 12 மணிக்கு நான் ஒப்புதல் அளிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு ஆட்படுத்தப்பட்டேன். அதே வேகத்தோடு 1988 ஜனவரி முதல் நாள் காலையில் தலைமை கழகத்தில் கூடிய தலைமை கழக நிர்வாகிகள் மற்றும் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் என் பெயரை பொதுச் செயலாளர் என முடிவெடுத்து அறிவித்தனர். 1988ஆம் ஆண்டு ஜனவரி 2ஆம் நாள் கட்சி நிர்வாகிகள் அனைவரும் இதை ஏற்றுக்கொண்டனர்.
கவர்னர் குரானா ஜானகி அம்மையாரை அமைச்சரவை அமைக்க அழைத்தார். ஜானகி அம்மையார் முதலமைச்சரான சூழ்நிலையில்தான் என்னையும் கழக நிர்வாகிகளையும் தலைமை கழகத்தை விட்டு வெளியேற்றி தலைமை கழகம் பூட்டு போட்டு பூட்டப்பட்டது. தலைமை கழகம் முன்பு ஆர்ப்பாட்டம் நடத்திய என்னை கைது செய்து வேனில் ஏற்றினார்கள். சிறைக்கு கொண்டு போகிறார்கள் என்று நினைத்ததற்கு நேர்மாறாக என் இல்லத்திலே கொண்டு போய் வந்து விட்டுவிட்டு காவல்துறையினர் சென்றனர். புரட்சித் தலைவர் இயக்கத்தை காக்க நான் தீவிரமாக உழைத்துக் கொண்டிருந்த நேரத்தில் நால்வரணி என்ற பெயரில் சிலர் நம்மிடமிருந்து பிரிந்தனர். பூட்டி சீல் வைக்கப்பட்ட தலைமை கழகம் என் தலைமையில் அமைந்த கழகத்துக்கே சொந்தம் என்ற தீர்ப்பு கிடைத்தது. தொண்டர்களிடம் புதிய உற்சாகம் பிறந்தது. தமிழ்நாட்டில் 1989ஆம் ஆண்டு தேர்தலில் 4 முனை போட்டி நடந்தது. 1989 ஜனவரியில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாகவே 4 மாதங்களாக தொடர்ந்து நான் மக்களை சந்தித்து வந்த நிலையில் போடி நாயக்கனூரில் வெற்றி பெற்ற எனக்கு பொதுமக்கள் தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையின் எதிர்க்கட்சித் தலைவரான முதல் பெண் என்ற பெருமையை தந்தார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புதுப்பொலிவு பெற்றது. 1989இல் இரண்டு அணிகளும் அதிகாரப்பூர்வமான முறையில் இணைந்து விட்டதால் இரட்டை இலை சின்னம் மீண்டும் கிடைத்தது. 1989ஆம் ஆண்டு மார்ச் 25ஆம் தேதி சட்டமன்றத்தில் திமுக சட்டமன்ற உறுப்பினர்களும் அமைச்சர்களும் ஒரு பெண் என்றும் பாராமல் என் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்தினார்கள். என் உயிருக்கு பாதுகாப்பு இல்லை, இனிமேல் இந்த ஆட்சி கலைக்கப்பட்ட பின்னால் தான் சட்டமன்றத்திற்கு வருவேன், அதுவும் முதலமைச்சராகத்தான் வருவேன் என்று சபதம் செய்து வெளியேறினேன். 1989 நாடாளுமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திமுக கழகத்துக்கும் ராஜீவ்காந்தி தலைமையிலான காங்கிரஸ் கட்சிக்கும் இடையே தேர்தல் உடன்பாடு ஏற்பட்டது. கழகத்தில் கழக கூட்டணி போட்டியிட்ட பாண்டிச்சேரி உள்ளிட்ட 40 இடங்களில் 39 வென்றது. என்னை கொல்ல மேற்கொண்ட சதி வெற்றி பெறவில்லை. ராஜீவ்காந்தி படுகொலையால் மே 24ஆம் நாள் நடைபெறவிருந்த பொதுத் தேர்தல் ஜூன் 15ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டது. மீண்டும் நடத்தப்பட்ட தேர்தலில் கழக கூட்டணி அமோக வெற்றி பெற்று புதிய வரலாறு படைத்தது. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் லட்சியத்தையும் கட்சியையும் கட்டி காக்க என் மீது பகைவர்களும் ஏன் சில நேரங்களில் கழகத்திலிருந்து வெளியேறியவர்களும் செய்த தனிப்பட்ட விமர்சனங்களை கூட தாங்கிக் கொண்டுள்ளேன். ஜானகி அம்மையார் அணி என்றும் நால்வர் அணி என்றும் எம்ஜிஆர் முன்னேற்ற கழகம் என்றும் போட்டி அதிமுக என்றும் வேறுபட்டவர்கள் பல்வேறு காலகட்டங்களில் திரும்பி கழகத்தில் இணைய விரும்பிய போது இன்று வரை பெரிய உள்ளத்தோடு நடந்து கொண்டுள்ளேன் என்பது கழக வரலாற்று பக்கங்களில் என்றென்றும் இடம்பெற்றிருக்கும். இப்படிக்கு உங்கள் அன்பு சகோதரி செல்வி ஜெயலலிதா.